Pension scheme, unified pension ஸ்கீமை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பலரும் வந்து நிறைய கருத்துக்கள் போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது படிக்கிறது எனக்கு. அதில் வந்து மூணு முக்கியமான கருத்துக்களை அவங்க பதிவிட்டிருந்தாங்க. ஒன்று வந்து அவங்களுடைய கோபமும் ஆத்திரமும் நியாயமானது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கப்படும் பென்ஷன் முழுமையாக நான் ஒத்துக்கிறேன். அது வந்து அதை வந்து எடுக்கணும். ஏன்னா அவங்கவுங்க படிச்சுட்டு கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு சில இடத்துலலாம் 10 மணி நேரம் 11 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு ஒன்றுமே கிடைக்காம ஒரு பால்ட்ரிசம் மிக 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 குறைவான பென்ஷன் வாங்கும்போது இவங்க ஜாலியாக எல்லா விதமான ஃபெசிலிட்டி, ஃப்ளைட்டு ஃப்ரீ டெல்லிக்கு போகிறதுக்கு, அதே மாதிரி இங்கே இருந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டி ஒன்றுமே குறையே கிடையாது. Gas free, electricity free, phone call free, அதுக்கப்புறம் ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கலாம், அதுக்கு சம்பளமும் அவங்க கொடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய பார்க்கும்போது உங்களுடைய ஆதங்கமும் உங்களுடைய வருத்தங்களும் நான் முழுமையாக ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இங்கே ஒரு சின்ன விஷயம். அது ரெண்டாவதா வந்து அவங்க வைக்கக்கூடிய இது வந்து என்னன்னா, இது எல்லாமே கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு, அவங்க கவர்மெண்ட்ல வேலை பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பென்ஷன். அது குறிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இதை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது போகும் அப்படிங்கிறது. மூன்றாவதாக அவங்க சொல்லக்கூடியது, பிரைவேட் செக்டாருக்கு ஏன் எதை பத்தியுமே யாருமே எடுத்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது மூன்றாவது வருத்தமா தெரிவிச்சிருக்காங்க. அதனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து commissioner of provident fund retire ஆயிட்டாங்க, அவங்க கிட்ட வந்து பல மணி நேரம் உட்காந்து இதை கொஞ்சம் தரவா டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை உங்க கூட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோல நினைச்சிட்டு இருக்கேன். அவங்க கூட பேசுனதுல பல விஷயங்கள் தெரிஞ்சுது. அதாவது 1971 மத்திய அரசு வந்து அள்ளி தெளிச்ச கோலம்னு நம்ம சொல்லுவோம்ல, ஒண்ணுமே இருக்காம அந்த மாதிரி ஒரு யூனியன், சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி யூனியன்ஸ்னால அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு ஏனோதானோன்னு ஒரு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது. அதுல இருக்கிற முக்கியமான சில பாயிண்ட்டை பார்த்துட்டு அரசியல்வாதி அப்புறம் இபிஎஃப் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை பத்தி தான் இந்த வீடியோல தரவா அவங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். 1971 கொடுத்தாங்க அந்த பென்ஷன். பாருங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னா, லாஸ்ட் மந்த் என்ன சேலரி வாங்குறாங்களோ பேசிக் அதுல வந்து 50%, அதுக்கப்புறம் அதுக்கான டிஏ இதெல்லாம் கொடுத்தாங்க. சரி, அந்த பென்ஷன் அதுல வந்து ஜிபிஎஃப்ல வந்து எம்ப்ளாயீஸ் கான்ட்ரிபியூஷன், தொழிலாளர்களுடைய கான்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டோட திருப்பி கொடுத்துருவாங்க. சரி, இந்த பென்ஷன் எங்கேருந்து கொடுக்குறாங்க பின்ன அப்படின்னாக்க, கவர்மெண்ட் வந்து ஒரு பென்ஷன், அதாவது இந்த பிஎஃப்ல ஒரு அமௌண்ட் போடுவாங்க, அது ரொம்ப கொஞ்சமா தான் இருக்கும். அதனால பட்ஜெட்ரி சப்போர்ட் தான் மேக்சிமம். இப்ப 100 கோடி வந்து எம்ப்ளாயீஸினுடைய இது இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 500-600 கோடி பட்ஜெட்ரி சப்போர்ட் போட்டு தான் இந்த பென்ஷனை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து ஒரு கமிட்டி, அதாவது வந்து சென்ட்ரல் போர்டு ஒரு இது இருக்கு, ஓகே, அது அந்த சென்ட்ரல் போர்டு ஆஃப் ட்ரஸ்டீஸ்னு அவங்க வந்து இதை மேனேஜ் பண்ணிட்டு இருக்கும்போது முதல்ல ஆர்பிஐ தான் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் இந்த அவங்க சொல்லிட்டாங்க, எங்களால இவ்வளவு பெரிய தொகையெல்லாம் எங்களால மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்ட்டு சென்ட்ரல் போர்டு ஆஃப் ட்ரஸ்டீஸ் வச்சாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பென்ஷனர் வாங்குவர் வந்து இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அதுல வந்து ஃபேமிலி pension scheme வரும். ஒரு பாயிண்ட் நம்பர் 1. சப்போஸிங் அவங்க ஒய்ஃபுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். அது என்ன, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற மகன்களுக்கு அது வரும். ஓகே, சப்போஸிங் ஒரு வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்கன்னா, அது லேடிஸா இருக்கட்டும் இல்லை ஜென்ஸா இருக்கட்டும் பாய்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு எத்தனை வருஷம் வரைக்கும் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 18 வயசு வரைக்கும். இப்போ ஒரு வீட்டில் வந்து 4 பாய்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க அதாவது இந்த யாரு பென்ஷன் வாங்கினாலும் அவங்களுக்கு மகன்கள் 4 பேர் இருக்காங்க. ஒருத்தர் 6 வயசு, இன்னொருத்தர் 8, இன்னொரு 10, இன்னொரு 12னா ஃபர்ஸ்ட் பையனுக்கு 12 18 வயசு வரைக்கும் கொடுப்பாங்களாம். அதுல பாதி ஃபேமிலி பென்ஷன்லயும் பாதி கிடைக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு வெளியே போயிடுவாரு. இந்த ரெண்டாவது பையன் 18 வயசு வரைக்கும் அவருக்கு அது கிடைக்கும். மூணாவது பையனுக்கு கிடைக்கும், அதே மாதிரி நாலாவது பையனுக்கு கிடைக்கும். இது எல்லாம் போய் இதை சப்போசிங் வந்து அவருக்கு வந்து மகள்கள் இருந்தாக்க 25 வயசு வரைக்கும் அவங்களுக்கு அந்த பென்ஷன் கிடைக்கும். 2 அம்மா அப்பா இரண்டும் இறந்து விட்டால் அவங்களுக்கு கொடுக்குற ஃபேமிலி பென்ஷன்ல பாதி வந்து இந்த மகள்களுக்கு கிடைக்கும். இதே ஏஜ் ஃபேக்டர். இது ஒரு. இதை தவிர விடோ பென்ஷன் ஒன்று இருக்குது, ஆர்ஃபன் பென்ஷன், இந்த மாதிரி நிறைய கூட்டுத்தனமா அள்ளி தெளிச்ச கோலம் மாதிரி பண்ணிட்டாங்க. இதை மேனேஜே பண்ண முடியல. அந்த வருத்தத்தை தான் மன்மோகன் சிங் 1995 சொன்னாரு. அதோட இல்லாம 5000 ரூபாய் அப்ப முதல்ல என்ன இருந்ததுன்னா 5000 ரூபாய் யாரு வாங்குறாங்களோ அதுக்கு மேல வாங்குறாங்களோ அவங்களுக்கு இது இந்த ப்ராவிடன்ட் ஃபண்டே கிடையாது, அவங்க தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைச்சு அதை வந்து 6500. இது வந்து நான் சொல்றது பிரைவேட் செக்டருக்கு, அது அடுத்ததா வரேன் நான். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்ததுனால மன்மோகன் சிங் வந்து நம்மளால மேனேஜ் பண்ண முடியாது, இது வந்து ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும்னு சொல்லித்தான் 2004 வந்து வாஜ்பாய் வந்து இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தார். national pension scheme அப்படிங்கிறத கொண்டு வந்தார். அதாவது நீங்க 4 ஸ்கீம்ல அதை நாங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. இன்னைக்கும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்தியா வளர்ந்து வரும் நாடு அப்படிங்கிறாங்க. அதுல ஒரே ஒரு பாயிண்ட் வந்து இந்த யூனியன்ஸ், எம்ப்ளாயி யூனியன்ஸ் கண்டுபிடிக்கிறது ஓவரா ப்ராபகண்டா பண்ணி செஞ்சது எது அப்படின்னாக்க, இது வந்து மார்க்கெட் ஓரியன்ட் இன்வெஸ்ட்மெண்ட். மார்க்கெட்லன்னா ஈக்விட்டி, ஷேர் மார்க்கெட்ல போடுற ஈக்விட்டி மட்டும் கிடையாது, பாண்ட் மார்க்கெட். அதனுடைய பாண்ட் மார்க்கெட் இப்ப நான் அந்த பிஎஃப் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணவங்க டெப்டி கமிஷனர் அவங்க கூட பேசும்போது அவங்க இதே தான் சொன்னாங்க, நாளைக்கு மார்க்கெட்ல வந்து ரேட்டு குறைஞ்சதுன்னா பென்ஷனும் குறையும் அப்படின்னு. நான் அப்ப ஒரு கேள்வியை வச்சேன், பாண்டு வந்து விலை ரேட்டு குறைஞ்சதுன்னா இன்ஃபிளேஷன் குறைஞ்சா தான் பாண்டோட இது, அப்ப விலைவாசியும் குறையணுமே அப்படின்னு. இதைத்தான் குழப்பம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து சரியான முறையில யாரும் எடுத்து சொல்லல. ஆனா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கும் இந்த நேஷனல் new pension ஸ்கீமுக்கும் பாத்தீங்கன்னா டெஃபினட்டா அந்த national pension scheme பெட்டரா தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. ரைட், விட்டுடுங்க. அதுவும் இப்ப வந்து இதுல இருக்கு. அதுல வந்து நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா பல எக்கானமிஸ்ட், அதாவது ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் செய்யறவங்களா இருக்காங்களா, அதுல பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவலைப்படாதீங்க, இந்த பாருங்க, நீங்க மாசம் மாசம் 1.5 லட்சம் ரூபாய் போட்டீங்கன்னா, இது வந்து இந்த சிஸ்டமேட்டிக் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி தான், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி தான். ஒருத்தர் 30 வயசுல சேர்ந்து 60 வயசுல ரிட்டையர் ஆகும்போது அந்த கார்பஸ், அதாவது அவர் 45 லட்சம் அவர் போட்டிருப்பாரு, 1.5 1.5 லட்சம் நீங்க போட்டீங்கன்னாக்க வருஷத்துக்கு, அதுல உங்களுக்கு வந்து டாக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக டிடக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த கார்பஸ் வந்து இந்த ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 8ல இருந்து 9 கோடி ரூபாய் கார்பஸ் சேரும். மற்ற எந்த ஸ்கீம்லயும் அவ்வளோ சேராது. ஏன்னா கிட்ட 12%லேருந்து 15% வரைக்கும் வரும்ன்ற ஒரு கால்குலேஷனை வச்சு அவங்க சொல்றாங்க. மேல கீழே போனாலுமே அந்த அளவுக்கு சொல்றாங்க. 7ல இருந்து 7, 8 இல்ல 9 அந்த ரேஞ்சில் கண்டிப்பா வரும். அந்த மாதிரி வந்து அதுல 60% உங்களுக்கு டாக்ஸ் ஃப்ரீ இன்கமா கொடுத்துட்றாங்க, திருப்பி எடுத்துக்கலாம் நீங்க. 40% தான் ஆனுவிட்டியில போடணும். 40% ஆனுவிட்டியில போடும்போது அதுல டெஃபினட்டா பென்ஷன் மாதிரி வரும். சரி, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இதுல சில அடிஷனல் விஷயத்தை இப்ப பார்த்திருக்கோம். கடைசியா அவங்களோட பேசுனதுல என்ன தெரியுது? இப்ப வந்து பிரைவேட் செக்டாரை எடுத்துக்குவோம். பிரைவேட் செக்டார் ஆர் அவங்க பேரை ஜென்ரலா அவங்களை எப்படி கேட்டகரைஸ் பண்ணுவாங்க, இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. சர்வீஸா இருந்தாலும் சரி, இதுவா இருந்தாலும் சரி. இந்த இவங்களோட இதுல வந்து பிஎஃப் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, அதுதான் வந்து எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு வச்சுட்டு அதுல வந்து ஒரு pension scheme கொண்டு வந்தனால EPS, employees pension scheme, EPF employee provident fund, அதுல நீங்க கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும். அதுல இருந்து பேஸ் பண்ணி தான் வந்தது தான் இந்த employees pension scheme. ஏன்னா ஒரு நிரந்தரமா ஏதாவது ஒரு தொகை வரணும் அப்படின்னு அதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க மன்மோகன் சிங், அதாவது 1995ல வந்தது அது. அப்ப அவங்க ஃபிக்ஸ் பண்ணது என்ன அப்படின்னா பல கண்டிஷன், அதுலயும் சில குழப்பங்கள் இருக்குதான், அதை இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து மினிமம் பென்ஷன் 1000 ரூபாய், மேக்சிமம் பென்ஷன் 2000 ரூபாய், இது மாதிரி இருக்கு. அதுலதான் வந்து ஒருத்தர் இறந்து விட்டால், ஒரு பென்ஷனர் வந்து இறந்து விட்டால் அவங்க ஒய்ஃபுக்கு அது போகும் ஃபேமிலி பென்ஷன். அவங்களும் இறந்துட்டாக்க நான் சொன்ன மாதிரி இந்த 4 பசங்களோ இல்லை 4 பெண்களோ அவங்களுக்கு அது போகும். அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை வச்சிருந்தாங்க. கரெக்டா? இதை பத்தி கிட்டத்தட்ட நிறைய கேஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல போட்டாங்க. அதுலதான் வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்னா, முதல்ல 5000 ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு வந்து இந்த பென்ஷனே தேவையில்லை, அவங்க அதுல இருந்து விடுபடலாம் அப்படிங்கிற மாதிரி, அவங்க வந்து எதுல வேணும்னாலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டோம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அது வந்து 6500 ரூபா சீலிங் கொண்டு வந்தாங்க. அதாவது 6500 ரூபா வரைக்கும் வாங்குறவங்களுக்கு பிஎஃப் கட் பண்ணுவாங்க, அதுக்கு மேல இருக்கிறவங்க சாய்ஸ் வேணாம்னா வேண்டாம், அவ்வளவுதான். அதை வந்து மோடி அரசுல வந்த போது 15,000 ஆக்குனாங்க. இது வந்து ஸ்லாப் லிமிட், அதாவது சம்பளத்தினுடைய லிமிட்டை பத்தி நம்ம பார்த்தோம். எவ்வளவு கட் பண்ணுவாங்க அப்படின்னா, யார் எம்ப்ளாயரோ அவங்க 12% கட் பண்ணுவாங்க, அவர் கான்ட்ரிபியூட் பண்ணுவாரு. எம்ப்ளாயி 12% கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. மொத்தம் 24% ஆச்சு. இந்த எம்ப்ளாயிஸ் கான்ட்ரிபியூட் பண்றாங்க பாருங்க, அது அவங்களுக்கு திரும்பி வந்துடும். ஃபுல் 12%ம் எவ்வளவு சேர்த்தாங்களோ அது மாதிரி இபிஎஃப் கமிட்டி இருக்கு, அவங்க உட்காந்து ஒவ்வொரு 6 மாசத்துக்கும் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுக்கணும்னு 6%, 7%, 8%, சில சமயம்லாம் 8.5%லாம் வந்துருக்கு இல்ல இந்த இபிஎஃப்ல. அதை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்த 6 மாசத்துக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க, எவ்வளவு சேர்ந்துருக்கோ அதுக்கு. அந்த மாதிரி ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அடுத்த பாயிண்ட்டை நம்ம என்ன பார்க்குறோம், முதல்ல வந்து இபிஎஃப்னா என்ன, எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத பார்த்தோம். அது சம்பள சீலிங் எவ்வளோன்றதை பார்த்தோம். இப்போ இன்ட்ரெஸ்ட்டை பத்தி பார்த்தோம். கான்ட்ரிபியூஷன்ல வந்து உங்களுடைய பணமான 12, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து 3000 ரூபா ஒருத்தருக்கு சம்பளம் இருக்கு அப்படின்னு 12%னா 360 ரூபா. அந்த 360 ரூபாய் வந்து மாசம் மாசம் நீங்க கட்டுவீங்க. அந்த 360 ரூபாயோட சேர்த்து உங்களுக்கு முழுசா அப்படியே பென்ஷன் திருப்பி கொடுத்துருவாங்க. ஓகே. ஆனா எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷன் 12% இருக்குங்களா, இதுதான் முக்கியமான கிரக்ஸ் ஆஃப் the matter. இதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அவங்க சொல்றதுல இருந்து. 8.33% 12%ல இருந்து 8.33% தான் அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல இருந்து இபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீமுக்கு போகுது. சரி, 12%ல 8.33 போக பாக்கி 3.67% pension, I mean provident fund cut பண்ண எம்ப்ளாயர் கொடுக்குறாங்களே, அது எங்க போகுதுன்னா உங்களோட 12% இருக்குல்ல, அதோட அது மெர்ஜ் ஆகி 15.67% உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்ல போயிட்டு நீங்க பின்னாடி விட்ரா பண்ற மாதிரி வரும். இந்த ஃபேமிலி பென்ஷன் அப்படின்னு சொல்றதுக்கு கீழே employee pension scheme ஆர் அதுக்கு அடுத்தது வந்து ஃபேமிலி பென்ஷன் சொல்றதுல உங்க சம்பளத்திலிருந்து 8.33% தான் பென்ஷனுக்கு போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுதான் இப்போதைக்கு, அதாவது இப்பவும் அதே தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பிரைவேட் செக்டார் பீப்புளுக்கு மட்டும்தான், எம்ப்ளாயிஸுக்கு மட்டும்தான், கவர்மெண்ட்ல இருக்க கிடையாது. கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், பிஎஸ்யூவா இருக்கும், பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்கா இருக்கட்டும், பப்ளிக் செக்டார் பேங்க்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் தனி, இது மட்டும்தான். சரி, இந்த இதுலயுமே ஒரு சில பிரைவேட் செக்டார் இருக்குல்ல, உதாரணமா இப்ப டாடா கம்பெனி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அவங்களே இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் வச்சு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குறாங்க எம்ப்ளாயிஸ், அவங்க எம்ப்ளாயிஸுக்கு கொடுக்குறாங்க. அப்படி இல்லாதவங்க வந்து கம்பல்சரியா வந்து இபிஎஃப்ல தான் போட்டாங்க, வேற வழியே கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா 15,000 லிமிட் வந்துருச்சுங்க இல்லைங்களா, அதுக்கு மேல வந்து இப்ப அதுலயுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா 15,000க்கு மேல சம்பளம் வாங்கினாலும் அவங்க இபிஎஃப்க்கு போயாகணும், அவங்களுடைய கன்சென்ட் இருந்துச்சுன்னா அவங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்ப நடைமுறையில இருக்கிற சட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம், ஸ்கீம் அப்படின்னு வச்சுக்கலாம். 15,000த்துல 8.33%னா மாசத்துக்கு 1,250 ரூபாய் தான் போகும் உங்க அக்கௌண்ட்ல இருந்து. பாக்கி வந்து எல்லாமே வந்து மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா 12% 15 இருந்தாக்கா 1800 பிளஸ் 1800, 1800 எம்ப்ளாயோட கான்ட்ரிபியூஷன், எம்ப்ளாயரோட 1800, 3600 ரூபா போகணும். அதுல ஆனால் 1250 ரூபாய் வந்து எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீமுக்கு போயிடும். பாக்கி தான் உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போகும் அப்படிங்கிற புரிதலை எனக்கு புரிய வச்சாங்க. ரைட். அடுத்தது இப்ப வந்து மினிமம் பென்ஷனை வந்து 7,500 ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இந்த 2,000 ரூபாய் இருந்ததுல அதுல 7,500 ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர். எப்ப வந்துன்னா அக்டோபர் 2022லயே அது தான் வந்து, மாசம் விட்டுடுங்க, 2022ல சுப்ரீம் கோர்ட் வந்து பல விதமான கேஸ் ஃபைல் பண்ணி எல்லாரும் ஆர்கியூ பண்ணி ஒத்துக்கிட்டாங்க. அதுல வந்து இந்த மாதிரி 7,500 ரூபாய் மினிமம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மினிமம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு மேல இருக்கிறது அடுத்த பிரச்சனை. இந்த 7,500 ரூபாய் வந்து வரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப யாராவது ஒருத்தர் வந்து இப்பதான் ரிட்டையர் ஆயிருக்காரு சார் 2022ல, அவங்களுக்கு வந்து ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது பரவாயில்ல, பேப்பர்லாம் வந்திருக்குன்றாங்க. ஆனா உங்களுடைய கமெண்ட்ல நான் பார்க்கும்போது பல பேருக்கு அது தெரியாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. அதனாலதான் அதை பத்தி சொல்றேன். அந்த 2022ல வந்து அவங்க கிட்டத்தட்ட 6 மாசம் டைம் கொடுத்தாங்க. நீங்க எல்லாரும் எந்த ஆப்ஷன் வேணும், பழைய வேணுமா இல்ல புதுசு வேணுமா? அந்த புதுசா வேணுங்கும் போது என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, நீங்க ஏற்கனவே வாங்கின பிஎஃப், நீங்க ஏற்கனவே வாங்கின பென்ஷன் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டுக்கு திருப்பி கொடுத்துட்டு அவங்க அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து இந்த 7,500 ரூபாய் மினிமம்னு சொல்றதுல இருந்து அதிகபட்சம் எவ்வளவு இருக்குன்னா, சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொன்ன கூட்டுப்படி 30,000 40,000 பென்ஷன் வருது சில பேருக்கு. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ரெக்கார்டு, பழைய ரெக்கார்டு எவ்வளவு பென்ஷன் வச்சிருக்கீங்க அது எல்லாத்தையும் நீங்க திருப்பி கொடுத்தீங்கன்னா புது ஸ்கீம்ல மாத்தி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், முக்கியமான விஷயம். பல பேர்கிட்ட அந்த இது இல்லை, அந்த ரெக்கார்டெல்லாம் கிடையாது. எவ்வளவு வாங்கினாங்களோ அது பெருசா இருக்கும். ஒரு சில சமயம் அது 15 லட்சம் 20 லட்சம் கூட ஆயிருக்கலாம். இத்தனை நாளா சில பேர் ரிட்டையர் ஆகி வாங்கியிருப்பாங்க, அதனால அந்த மாதிரி இருக்கலாம். சில பேர் இறந்துருப்பாங்க, சில பேர் ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்க, எனக்கு வேணாம் ஏன் 58. அதாவது இதுல வந்து என்னன்னா, நீங்க 58 வயசு வரைக்கும் இருக்கணும். அது வரைக்கும் இருந்தா தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபுல் பென்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். சப்போஸிங் ஒருத்தர் வந்து, சார் நான் 50 வயசுலேயே நான் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டேன், பிரைவேட்ல எனக்கு நல்ல வேலை கிடைச்சதுனால இதை விட்டுட்டு நான் அங்க போயிட்டேன் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப 100 ரூபாய் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 100 ரூபாய் தான், என்ன சார் ஏற்கனவே 1000 ரூபாய் தான் வாங்கிட்டு இருக்கேன், அதையும் 100 ரூபாய் குறைக்கணும் அந்த மாதிரி கிடைக்காது. ஒரு உதாரணத்துக்கு புரிதலுக்காக சொல்றேன், 100 ரூபாய் பென்ஷன் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து 50 வயசுல ரிட்டையர் ஆயிட்டீங்க, ஆனா 58ல தான் 100% அந்த 100 ரூபாய் பென்ஷன் வரும். சரி, ஒவ்வொரு வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு வந்து 100ல இருந்து 3% இருப்பாங்க, அப்ப 97 ரூபாய் வரும் உங்களுக்கு பென்ஷன். அதாவது 58ல நீங்க ரிட்டையர் ஆகாம 57ல விட்டுட்டு போனீங்கன்னா 3% கம்மியா வரும். நான் 56ல ரிட்டையர் ஆறேன் அப்படின்னா அந்த 97ல 3% கம்மியா வரும். இந்த மாதிரி நீங்க பாத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 10 வருஷத்துக்கு 30% டைரக்டா கால்குலேட் பண்ணணும். ஏன்னா இது ரெடியூசிங் பேலன்ஸ்ல வர்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு 25-26% வந்து நீங்க எவ்வளவு, அதாவது 100 ரூபாயில 25% போச்சுன்னா 75 ரூபாய் தான் உங்களுக்கு பென்ஷன் வரும். ஏன்னா நீங்க முன்னாடியே ரிட்டையர் ஆயிட்டீங்க, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எடுத்தீங்க, இல்ல ரிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம்ல இவ்வளவுதான் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுதாங்க இந்த கான்செப்ட். இப்ப வந்து யார் யாரெல்லாம் வந்து வருத்தப்படுறீங்களோ 1000 ரூபாய் திருப்பியும் நீங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது எவ்வளவு நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்கன்னு நீங்க எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸ்ல போய் இந்த மாதிரி கேட்டு ஆப்ஷன் கொடுக்க முடிஞ்சதுன்னா நீங்க ஏற்கனவே வாங்கின எல்லா பணத்தையும் திருப்பி கட்டினாதான் புது ஸ்கீம்ல உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு 30,000மோ 40,000மோ இல்லை என்ன உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கோ கண்டிப்பா வரும் அப்படிங்கிறது தான். இதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை ஒரு பதிலாக NPS வந்தது, அதை எடுத்துட்டு இப்ப வந்து unified pension scheme வந்திருக்கு. இதை வந்து மத்திய அரசினுடைய தொழிலாளர்கள் சங்கங்கள் மிகப்பெரிய அளவுல வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப அரசியல்வாதிக்கு வந்துடும். அரசியல்வாதிகளுக்கு வந்து நீங்க சொல்ற இது வந்து நான் முழுமையா ஒத்துக்கிறேன்னு முன்னாடியே சொன்னேன். ஆனா பின்புலம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, முன்ன காலத்துல வந்து அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்தாங்க. அதுக்கு ஒரு ஹானரரியா கொடுக்கப்பட்டது அவங்களுக்கான சம்பளம். அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு. அதனால அந்த காலகட்டத்துல அது வந்து ஒரு நியாயமான செயல்பாடா இருந்தது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது. ஆனால் ஏன் அப்படின்னா, நம்ம கண் முன்னாடி தமிழ்நாட்டுல நிறைய தியாகிகள் மாதிரி வாழ்ந்த மக்களை பார்த்துருக்கோம். பெருந்தலைவர் காமராஜா இருக்கட்டும், கக்கனா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேர் இருந்திருக்காங்க. 62 ரூபாயா 65 ரூபாயா தான் அவர் அக்கௌண்ட்ல இருந்துதான். கப்போர்டெல்லாம் திறந்து திறந்து தேடினாங்களாம். யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஒண்ணுமே இல்லை. ஒரு 2 4 செட்டு கதர் சட்டை தான் வேட்டி இருந்தது. 62 ரூபாய் 67 ரூபாய் தான் அவருடைய பேங்க் அக்கௌண்ட் இருந்தா பெருந்தலைவர் காமராஜர். அவருக்கு பென்ஷன் கொடுக்கறதுல என்னங்க தப்பு? அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும் ஒரு பாயிண்ட். ஆக மொத்தம் இது நல்ல ஒரு நோக்கத்தோட இன்ட்ரடியூஸ் பண்ண பென்ஷன் இன்னைக்கு தேவையில்லைங்கிறது என்னுடைய ஒப்பீனியனுமே. கொடுக்க கூடாதுங்கிறது தான். அவங்க வந்து நிரந்தரமான ஒரு வேலை ஆட்கள் கிடையாது. அவங்க மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்தவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இது தேவையில்லைங்கிறத நான் பரிபூரணமா ஒத்துக்கிறேன். அநேகமா இதுல உங்களுக்கு எல்லாமே உங்களுடைய சந்தேகங்களும் உங்களுடைய ஆதங்கங்களும் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.